சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அனைவருக்கும் வணக்கம். வாஸ்து தோஷங்கள் இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்வி நிறைய இருக்குது. சார், எனக்கு வாஸ்து பிரச்சனை அதிகமாக இருக்குது சார், வீட்டுக்குள்ளே போனாவே ஒரு டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது சார், நம்ம என்ன சார் பண்ணுறது, என்ன பண்ணால் இந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யலாம்? பண்ண வேண்டிய விஷயம்னா, தினந்தோறும் வந்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த நெய் தீபம் ஏற்றக்கூடிய நேரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெய் தீபத்தை ஏற்ற ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாமா? ஏற்றலாம். ஆனால் நெய் தீபத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். முதல்ல நெய் தீபம் ஏற்றணும். எத்தனை மணிக்கு? காத்தால நாலரை மணிக்கு. ஒரு தீபம், ஒரு நல்லெண்ணெய் தீபம் இல்லை நெய் தீபம், ஏதாவது ஒரு தீபத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபத்தில் கிராம்பு, பச்சை கற்பூரம் போடுங்க. பச்சை கற்பூரம் ஒரு சின்ன பிளேட்டில் வச்சு அதை வந்து வடக்கு சைடில் ஜன்னலில், ஓகேங்க, இந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த மனம் வந்து பார்த்திங்கன்னா என்டையர் அந்த வடக்கு சைடு இருக்கு இல்லைங்களா, அதுதான் குபேர மூலன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் வச்சிங்க அப்படின்னா செல்வ வளம் சேரக்கூடிய தன்மை அந்த இடத்துல இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். திருஷ்டி தோஷங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதில் வந்து மஞ்சள் குங்குமத்தை தடவி வாசலில் லெஃப்ட் சைடு ஒன்று ரைட் சைடு ஒன்று வைக்கணும். படிகாரக்கல் அப்படின்னு ஒன்று வாங்குங்க. இந்த படிகாரக்கல் கருப்பு கயிறு கட்டியிருக்கோம். அந்த படிகாரக்கல்லை வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலில் வச்சு அந்த படிகாரக்கல்லை கொடுக்க சொல்லுங்கள். அந்த படிகாரக்கல்லை முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காத்தால ஆறு டு ஏழு அந்த படிகாரக்கல்லை உங்கள் வாசலில் கட்டுங்க. வாசலில் கட்டினீங்க அப்படின்னு சொன்னால் வரக்கூடியவர்கள் யாராவது நம்ம வீட்டை தேடி வருவாங்க. வரக்கூடியவர்களுடைய தோஷங்கள் எல்லாமே அந்த படிகாரக்கல்லே வாங்கிக்கும். அதே மாதிரி அந்த எலுமிச்சம்பழம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழம் ஈர்த்து கொள்ளும். அப்போது அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த படிகாரக்கல், இந்த எலுமிச்சம்பழம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு தீபம் டெய்லி காத்தால ஆறு மணிக்கு அந்த தீபம் வந்து வாசலில் வைக்கணும், கிழக்கு நோக்கி வைக்கணும். வாசலில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம், மஞ்சளை வந்து நல்லா தண்ணியில் குழச்சி வாசல் படி இருக்கு இல்லைங்களா, அங்கே தேய்ச்சி அங்கே குங்குமத்தை வைங்க. வாசல் வந்து பார்த்திங்கன்னா வரவேற்கணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா, மகாலட்சுமியை வரவேற்கக்கூடிய தன்மை அந்த வாசலுக்கு இருக்கணும். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய டென்ஷன், நிறைய நிகழ்வுகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய யோசனைகள், அதாவது நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நம்முடைய எண்ணங்க அலைகள்னு இருக்கு இல்லையா, நம்ம வந்து பாசிட்டிவாக இருக்கணும். அந்த பாசிட்டிவாக இருக்கும்போது நம்ம நெகட்டிவாக இருந்தது, நம்ம சண்டை போட்டோம் அப்படின்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் அங்கே வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை எப்படி போக்குறது? இஷ்ட தேவதை, குல தேவதைன்னு ரெண்டு தேவதைகள் இருக்குது. ஏதாவது ஒரு தேவதையுடைய மந்திரங்களை நாம் வந்து சாண்டிங்காக போட சொல்லணும். திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக ஒழிச்சிட்டே இருக்கும். அப்போது என்ன பண்ணணும்னா, நம்ம சண்டை போட்டால் கூட தான் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போகும், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வரக்கூடிய தன்மை இருக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். மாப் போடும்போது இந்த தண்ணியில் வந்து கல் உப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கல் உப்பை போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதை என்ன பண்ணுங்கள், ஃபுல்லாக மாப் பண்ணுங்கள். வீடு ஃபுல்லாக மாப் பண்ணணும். இது வீக்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அப்போ தான் நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியே தள்ளக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். நம்ம நெகட்டிவ் எனர்ஜி போனாதான் அந்த இடமே பாசிட்டிவாக மாறக்கூடிய தன்மை இருக்கும். எப்பெல்லாம் வந்து கடலுக்கு பக்கத்தில் போகிறோமோ, ஆற்றுக்கு பக்கத்தில் போகிறோமோ, கடலுக்கு போகிறோம் அப்படின்னா கடல் தண்ணியை ஒரு பாட்டிலில் பிடிச்சிட்டு வாங்க. அந்த கடல் தண்ணியை வீட்டில் தெளிக்கலாமா? அந்த தெளிக்கணும். அந்த தெளிச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா திஷ்டி தோஷங்கள் வந்து துடைப்பதற்குண்டான தன்மை அந்த டைமில் தான் ஏற்படும். ஓகேங்களா? வீட்டில் ஒரு சின்ன ஒட்டடை கூட இருக்கக்கூடாது, எல்லாமே க்ளீனாக வச்சுக்கணும். நம்ம பீரோலாம் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பயன்படுத்தாத நிறைய துணிகள் இருக்கும். கிழிஞ்ச துணி இருக்கும். கிழிஞ்ச துணியாக இருந்தாலும் சரி, பனியனாக இருந்தாலும் சரி, அண்டர்வேராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை உடுத்தக்கூடாது, தூக்கி போட்டுடணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி வாசல் படியிலேயே வந்து டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா செருப்பை வந்து விடக்கூடாது. அந்த செருப்பை வந்து ஓரமாக விடணும். பிஞ்ச செருப்பெல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அப்போது சனி பகவான் காலிலேயே ஒட்டிட்டு வருவாருன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும், எங்கேயாவது விட்டுடணும், யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துடணும், இல்லை எங்கேயாவது விட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்காக யாருக்கு தேவையோ அவங்க எடுத்துப்பாங்க. இப்போ புது செருப்பாக எப்போவுமே யூஸ் பண்ணணும். உங்களுக்கு தூக்கம் வரணுமா, இன்றைக்கி சைனீஸ் பெல், அந்த பெல்லை வந்து பார்த்திங்கன்னா எங்கே காற்று அதிகமாக வருகிறதோ அங்கே வந்து அதை வந்து டைட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒலிகள் இருக்கு இல்லைங்களா, ஒலிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வைப்ரேஷனை மாற்றக்கூடிய தன்மை இருக்கான இருக்குது. அதனால தான் மணிகளை யூஸ் பண்ணுறோம். பூஜை டைமில் பெரிய கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா மணிகள் யூஸ் பண்ணுவாங்க, எல்லா மணிகளும் யூஸ் பண்ணுவாங்க. கையில் வந்து வீட்லேயே பார்த்திங்கன்னா ம மணி இருக்குது, யூஸ் பண்ணலாமா அப்படின்னா யூஸ் பண்ணலாம். இந்த மணி வந்து நீங்கள் ரெகுலராக அந்த அந்த சைனீஸ் பெல்லுன்னு அங்கே கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் காற்று வந்து வரும்போது ஆ போகும்போது ஆடும்போது எல்லாமே அந்த சைனீஸ் பெல் ஒழிச்சு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வைப்ரேஷன், அந்த ஒலி அலைகள் வந்து வீட்டை சுற்றி வந்து நிரப்பும்னு சொல்லலாம். அதே மாதிரி படுக்கை அறையிலேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா படுக்கை அறை வரைக்கும் எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாவே அருமையான பாசிட்டிவான தன்மையை கொடுக்கும். இதெல்லாமே மாற்றினாவே நிறைய விஷயங்கள் மாறுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாசிட்டிவாக மாறக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.